எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் என் மனசுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயத்த பத்தி பேச போறேன். அது நீலகிரி. நீலகிரி ஒரு அழகான இடம்னு மட்டும் இல்ல, மனித குலத்துக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கணும்னு கற்பனை பண்ணி பாருங்க. அதுதான் விஷன் நீலகிரிஸோட கனவு. இது ரமேஷ் காக்கன் ஆரம்பிச்ச ஒரு எல்லைகள் அற்ற லட்சியம். இது அதிகாரம், அரசியல் பத்தினது இல்ல. இது குணம், கருணை, இயற்கையோட ஒரு ஆழமான தொடர்பு பத்தினது. இதோட நோக்கம் என்னன்னா, நீலகிரிய பூமியோட சக்தி மையமா மாத்தணும். பூமிய பிரபஞ்சத்தோட ஆன்மீக இருதயமா மாத்தணும். பெருசா இருக்கா கேக்க? ஆனா இது சின்ன சின்ன படிகள் தான் ஆரம்பிக்குது. ஒவ்வொரு வீடும், ஒவ்வொரு ஹட்டியும், அதாவது ஒரு சின்ன குக்கிராம், நன்றியுணர்வு, தியானம், கத்துக்கிறதுன்னு நிறைஞ்சி இருக்கதா கற்பனை பண்ணி பாருங்க. ஹாய் டைம்ங்க குழந்தைகள் பரீட்சைக்கு மட்டும் இல்லாம் சிறப்பாவும் ஞானத்தோடவும் வளர் வழி காட்டப்படுறாங்க. பெண்கள் ஆன்மீக சமூக தலைவர்களா அதிகாரம் பெறுறாங்க. வயசானவங்க கவனிப்போடு, மரியாதையோடு, அன்போடு மதிக்கப்படுறாங்க. இது ஒரு பிரபஞ்ச கலாச்சாரத்தை உருவாக்குறது பத்தினது. இசை, அமைதி, எல்லா உயிர்களும் ஒன்றிணைந்த உணவு மூலமா. இதை உங்களால பார்க்க முடியுதா? ஒரு நீலகிரி குடும்பம் ஒன்னு சேர்ந்திருக்கு. பொறாமை இல்லை, பிரிவு இல்லை, அன்பு மட்டும்தான், பிணைப்பு மட்டும்தான். நீங்க எப்படி இதுல சேரலாம்னு இங்க சொல்றேன். முதல்ல பிரபஞ்சமே நன்றி, எல்லாத்துக்கும் நன்றின்னு சொல்ல ஆரம்பிங்க. தினமும் இந்த எளிய வார்த்தைகளை சொல்லுங்க. இந்த செய்தியை 10 பேர்கிட்டயோ இல்ல 10 கொழுக்க கிட்டயோ பகிர்ந்துக்கோங்க. அப்புறம் உங்களால முடிஞ்சா உங்க இசை, உங்க நடனம், உங்க குரல், உங்க எண்ணங்களை வானத்துக்கு அனுப்புங்க. நீலகிரியை உலகத்துக்கே ஒரு வழிகாட்டியா மாத்துவோம். ஒரு நேரத்தில் ஒரு நன்றி என்று நீங்க என்னோட சேர்வீங்களா?